மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் பாமக சார்பில் மாவட்டம் ஒருங்கிணைந்த செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. மதுரையில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மதுரை மாவட்ட ஒருங்கிணைந்த செயற்குழு கூட்டம் பெரியார் பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டம் மதுரை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் கிட்டு, புறநகர் வடக்கு மாவட்ட தலைவர் தா முருகன், மாநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் ஜெ குரு ஆகியோர் தலைமையிலும், வடக்கு மாவட்ட தலைவர் பாலமுருகன், தெற்கு மாவட்ட தலைவர் ராஜாராம், மாநகர் தெற்கு மாவட்ட தலைவர் P T R Palani Murugan ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில தேர்தல் பணி குழு தலைவர் கோபால கண்ணன், மாநில இளைஞரணி செயலாளர் பூபதி கூட்டத்தில் பங்கேற்று சிறப்புரை ஆற்றினர். தொடர்ந்து மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், பகுதி வாரியாக பொறுப்பாளர்களை நியமிக்க வேண்டும், புதிய உறுப்பினர்களை சேர்க்க அனைத்து உறுப்பினர்களும் முனைப்பு காட்ட வேண்டும் என கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. மேலும் காந்திமதி அவர்களை பாமக செயல் தலைவராகவும், தமிழ் குமரன் அவர்களை இளைஞர் அணி தலைவராகவும் நியமனம் செய்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு இக்கூட்டத்தில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து பத்து புள்ளி ஐந்து சதவிகித இட ஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த வலியுறுத்தி வரும் டிசம்பர் ஐந்தாம் தேதி பாமக சார்பில் நடைபெற உள்ள போராட்டத்தை சிறப்பாக நடத்துவது, மதுரை மாநகராட்சியில் நடைபெற்ற ஊழலுக்கு எதிராக போராட்டம் நடத்துவது, மது ஒழிப்பு, அலங்காநல்லூரில் சர்க்கரை ஆலை மீண்டும் செயல்படுத்தப்பட வேண்டும் உள்ளிட்ட பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் பெண்கள் உட்பட நூறுக்கும் மேற்பட்ட பாமக உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.